Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்க்க போகிற வசனம் Isaiah அறுபது ஐந்து. உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் அதிசயமானவர். அவருடைய நாமம் அதிசயம். அவர் அதிசய பாலகனாய் இந்த பூ உலகத்தில் அவதரித்தார். அவருடைய பிறப்பு அதிசயம், அவர் வாழ்க்கை முறை அதிசயம். இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் அவர் செய்த அதிசயங்கள், அற்புதங்கள் ஏராளம். ஆராய்ந்து முடியாத அற்புதங்கள், எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் நிகழ்த்தினார். இன்றைக்கும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அந்த அதிசய தேவன் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல நீங்க ஜெபித்து கொண்டிருக்கிற காரியத்துல அற்புதங்களை, அதிசயங்களை செய்து உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் வண்ணமாய் உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவார். நம்ம வருடத்தின் இறுதி நாட்களுக்குள்ளாக இருக்கிறோம். இன்னும் ஒரு சில நாட்களுக்குள்ள நம்ம புதிய வருடத்தை பார்க்க போகிறோம். ஒருவேளை இந்த வருடத்துக்குள்ளாக எனக்கு இந்த காரியத்துல ஒரு அற்புதம் நடக்கணும் என்று சொல்லி நீங்க நெடு நாட்களாக, நெடும் காலமாக ஜெபித்து கொண்டிருக்கிறீங்களா? என் பிள்ளைகளுடைய காரியத்துல, திருமண காரியத்துல குழந்தை பாக்கியம் உண்டாகணும் என்று சொல்லி அநேக நாட்களாக அதிசயம் நடக்கணும் என்று ஜெபித்து கொண்டிருக்கிறீங்களா? இந்த கடன் பிரச்சனை, இந்த சொத்து தகராறு, இந்த வீட்டின் காரியம், இந்த வழக்கின் காரியம், இதுல ஒரு அதிசயம் நடந்தால்தான் எனக்கு ஒரு காரியத்துல வெற்றியை நான் பார்க்க முடியும் என்று நீங்க ஜெபித்து கொண்டிருக்கிறீங்களா? அல்லது இந்த பிசினஸ்ல, கைட்டு செய்கிற பொருளாதாரத்துல, வேலையில இந்த காரியத்துல ஒரு அற்புதம் நடந்தே ஆகணும், இந்த பலவீனம் வந்ததுனால, இந்த வியாதி வந்ததுனால மரண படுக்கையாகி விட்டோமே, ஆண்டவர் அற்புதம் அதிசயம் செய்தால்தான் நான் குணம் பெற முடியும் என்று சொல்லி நீங்க ஜெபித்து கொண்டிருக்கின்றீர்களா? நிச்சயம் நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிற காரியத்தில் ஆண்டவர் அதிசயங்களை காண பண்ணி ஆசீர்வதிப்பார். விசுவாசிக்கும் பொழுது அதிசயம் நடக்கும். அதிசயமான இயேசு பாலகனை உங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு இயேசுவின் நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள். அவர் நாமத்தை விசுவாசித்து ஜெபிக்கும் பொழுது நிச்சயம் இந்த நேரத்திலே ஒரு மாற்றத்தையும் ஒரு அதிசயமான காரியங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஒருமனப்பட்டு நாம் ஜெபிக்கலாமா? ஏசப்பா, இந்த பூ உலகத்தில் அதிசய பாலகனாய் அவதரித்தீரே, இன்றைக்கு யார் யாரெல்லாம் எந்தெந்த காரியத்துல ஒரு அதிசயம் நடந்தே ஆகணும் என்று ஜெபிக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் அவர்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அதிசயம் நடப்பதாக. இயேசுவின் நாமத்தில் திருமண காரியம் வாய்க்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் கர்ப்பத்தின் கனி ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் தடைகள் நீக்கப்பட்டு வழிகள் திறக்கப்பட எல்லா குறைவுகளும் நிறைவாகி தேவைகளை சந்திப்பீராக. இயேசுவின் நாமத்தில் வழக்கு, சொத்து தகராறு, குடும்ப பிரச்சனை, பகை என்று எல்லா காரியத்திலும் ஒரு அற்புதம் நடப்பதாக, அதிசயம் நடப்பதாக உம்முடைய நாமத்தில் நாங்கள் விசுவாசித்து ஜெபிக்கிறோம். இன்றைக்கு ஒவ்வொருத்தருடைய இருதயமும் அதிசயப்பட்டு பூரிக்கும் வண்ணமாக அவர்கள் வேண்டிக் கொள்கிற காரியத்தில் அதிசயங்களை காண பண்ணி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.